பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom YouTube அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். நம்ம வார வாரம் வார பலன்களை பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் நம்ம செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை உள்ள, அதாவது திங்கள் முதல் ஞாயிறு வரை உள்ள இந்த ஒரு வாரத்துக்கான பலன்களை பார்க்கவிருக்கிறோம். பொதுவாக பார்க்க போனா ரொம்ப நல்ல வாரங்க. சனி தன் வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார். உழைப்பும் உழைப்பவர்கள் அத்தனை பேருக்கும், சின்சியராக உழைக்கும் எல்லோருக்குமே நன்மை செய்யவிருக்கிறார். செவ்வாய் தன் வீட்டை பார்க்கிறார். துரிதமான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கோபத்தை குறைக்கணும். புதன் உச்சமாக இருக்கிறார். அதனால இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கெல்லாம் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் கிரியேட் பண்றதுனால அரசாங்க நன்மைகளும், நல்ல கால்குலேட் பண்ணி ஒரு வெஞ்சர்ல இறங்குறவங்களுக்கு நல்ல பலன்களும் நிச்சயமா கிடைக்கும். இவ்வளோ நன்மை. குரு தன் வீட்டை பார்க்கிறார். இது ரொம்ப நிறைய நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும். சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். ஃபினான்ஷியலி எல்லோருக்குமே ஒரு பெட்டர்மெண்ட் கிடைக்கும். இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கிற இந்த வாரத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்னு இப்ப பார்ப்போம். மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் வீட்டில் சனி ஆட்சியாக இருக்கிறதுனால நீங்க உழைத்த உழைப்புக்கு கொஞ்சமும் குறையாத பலன்களை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அடுத்தது உங்களுடைய மூன்றாம் வீட்டில் இருக்கும் குரு உங்களுடைய சௌபாகியஸ்தானமாகிய அதிர்ஷ்டஸ்தானமாகிய ஒன்பதாம் வீட்டை பார்க்கறதுனால சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை நடக்கும். சகோதரர்கள் வாழ்க்கையில மேம்பாடு இருக்கும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வரும். அதாவது பதினோராம் வீட்டில் இருக்கும் சனி நிறைய உழைக்க வச்சு ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் குரு அதற்கான நற்பலன்களை, அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். சில பேர் உழைத்தாலும் பலன் இருக்காது இல்லையா? உங்களுக்கு உழைத்த உழைப்புக்கு நிறைய நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ஆறாம் வீட்டில் புதனும் சூரியனும் இணைந்து இருக்கிறதுனால நல்ல நண்பர்கள் நன்கு வழிகாட்டுவார்கள். அரசாங்க துறையிலேயோ அரசியல்வாதிகளாக இருக்கிற நண்பர்களோ உங்களுக்கு பெரிய நன்மைகளை செய்யவிருக்கிறார்கள். கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கணாங்க. உங்க வீட்டை ச செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் வந்து கொஞ்சம் கோபத்தை கொடுக்கலாம். உங்களோட ராசிநாதனே செவ்வாய். உங்களுக்கு டக்குன்னு ஃபிளாரப் ஆகிற குணம் இருக்கு. ஆனா உங்களோட நல்ல குணம் என்னன்னா, செவ்வாய் வந்து கோபத்தை கொடுத்தாலும் அடுத்த நிமிஷம் அதுல இருந்து இறக்கி விட்டுடுவார். ஷார்ட் டெம்பர்டுங்கிறது நிஜமாவே ஷார்ட்டான டெம்பராக தான் இருக்கும். இந்த வாரம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து நிச்சயமா குரு பகவான் தான். அதாவது குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகாபெரிவா, ராகவேந்திர சுவாமி, சாய்பாபா போன்ற தெய்வங்களை மனமுருக வேண்டுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை நிறைய நன்மைகள் நடக்கும். All the best, good luck. இதனால வந்து மேஷராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமையவிருக்கிறது. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பல வகையில நல்ல விஷயங்கள் நடக்கவிருக்கின்றன. உங்களுடைய ரிஷபராசிக்கு இரண்டாம் வீட்டில் வாக்குஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். அந்த வீட்டுக்குரியவர் ஏற்கனவே புதன், அவரும் உச்சமா இருக்கிறார். வார்த்தைகள்னால நன்மைகளும் பெரிய பெரிய லாபங்களும் வரும். அலுவலகத்துல நீங்க பெரிய வெஞ்சர் பண்ணி பாராட்டும் புகழும் கிடைக்கும். நீங்க ஒருவேளை பேச்சாளர் அல்லது வந்து அந்த எழுத்தாளர் போன்ற துறைகள்னு அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கீங்கன்னா பெரும் புகழ், பரிசு, அவார்டு, ரிவார்டு எது வேணாலும் கிடைக்கலாம். உங்களுடைய ஐந்தாம் வீட்டில், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்துல புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கிறதுனால குழந்தைகள் பெரிய அளவுல வெற்றி அடைவார்கள். பன்னிரெண்டாம் வீட்டுக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால திடீர் செலவுகள் வரும். ப்ரிப்பேர்டா இருங்க. அந்த செலவுகளுக்கு ஜாக்கிரதை. அதாவது குடும்பத்தில் யாருக்கேனும் ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கலாம், ஆனா அது பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்காது. ஹாஸ்பிட்டலைசேஷன், சர்ஜரி அப்படிலாம் எதுவும் நடக்காது. ஆனாலும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா நல்லது. உங்களுடைய பத்தாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால, ஆட்சியா இருக்கிறதுனால கொஞ்சம் நிதான போக்குல தான் அலுவலக ரீதியான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ நினைச்ச மாத்திரத்துல டக்குன்னு கிடைச்சிடாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையா இருங்க. கட்டாயமா கண்டிப்பா உங்களுக்கு அது கிடைக்கும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி துர்க்கை. நீங்க கண்டிப்பா இந்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஒரு நற்செய்தி இமெயில்லையோ மெசேஜ்லேயோ நேரடியாகவோ அலுவலகத்திலேருந்தோ வீட்லேயோ அக்கம் பக்கத்துலேருந்தோ உறவினர்கள் கிட்டேருந்தோ குழந்தைகள்கிட்டேருந்தோ ஒரு ஹாப்பி நியூஸ் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை கட்டாயமா வருது. அதனால ரிஷபராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த வாரம் எதனால பல வகை நன்மைகள் ஏற்பட போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியின் மேல் அமர்ந்திருக்கும் குரு உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம், அதாவது புத்திரஸ்தானம், உங்களுடைய ஸ்பௌஸ், உங்களுடைய ஏழாம் வீடு மற்றும் உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானம், இதெல்லாம் பார்க்கவிருக்கிறார். ஏற்கனவே உங்களோட அதிர்ஷ்டஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்துக்கிறதுனால பெரிய அதிர்ஷ்டம் எதையும் எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிற நிலைமை இருந்தாலும் அந்த வீட்டை குரு பார்க்கறதுனால உழைப்பின் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். அதாவது உழைத்த உழைப்புக்கு ஏதோ ஒரு வகையில நற்பலன் இருக்கும். நாலாம் வீட்டில் புதனும் சூரியனும் இருக்கிறதுனால ஒருவேளை நீங்க ஸ்டூடெண்ட்னா ஜாக்பாட் அடிச்சிட்டீங்க. நீங்க வந்து பெரிய அளவுல வெற்றி பெறுவீங்க. ஒரு மாநில அளவுலையோ ஒரு பெரிய பிரபலமான ஒரு ஸ்டேஜில் ப்ரைஸ் வாங்குற அளவு வெற்றி கிடைக்கும். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நல்ல முறையில பலன் அளிக்கும். வாகனங்கள் வாங்குவீங்க. நல்ல நீங்க நினைச்சதை விடவும் சகாயமா, அதாவது ஒரு பெரிய பட்ஜெட்டுக்கு நீங்க ரெடி ஆகி பட்ஜெட் ரெடி பண்ணி வச்சிரும்பி வச்சிருந்திருப்பீங்க. ஆனா அந்த அந்த அளவு செலவே இல்லாதபடி டக்குன்னு உங்களுக்கு ஈஸியா அந்த வாகனம் வாங்கிடுவீங்க. நீங்க ஒருவேளை லோன் எதுவும் போட்டிருந்தீங்கன்னா அது வேகமா அடையும். வீடு வாங்குறதுக்கான சரியான நேரம் இது. உங்களுடைய ஜாதகப்படி தசாபக்தி நல்லா இருந்தா உங்களுடைய ஜாதகத்தை உங்க ஜோதிடர்கிட்ட காண்பித்து நீங்க வந்து இது சரியான நேரமான்னு பார்த்து டக்குன்னு வீடு வாங்கிடலாம். நல்ல முறையில அழகான வீடு அமையுங்க. தோட்டம் துறவு கிரீனரிஸோட பேக்ரவுண்டோட உள்ள வீடு கட்டாயமா அமையும்.
நீங்கள் வந்து இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து மகாவிஷ்ணு. புதன்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல செய்தி வரும். உங்களுடைய நீங்க ஆசிரியரான ஆக இருந்தால் உங்க மாணவர்கள் உங்களுக்கு நல்ல செய்திகள் கொடுக்க போகிறார்கள். அலுவலகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு ஒரு பெரிய ரெக்கக்னிஷன், அவார்டு, ரிவார்டு போன்றவை கிடைக்கும். அதனால மிதுன ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். கடகராசி. கடகராசி சில விஷயத்துல கவனமா இருக்கணும்னாலும் பயப்பட வேண்டிய வாரம் இல்லவே இல்லை. உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் குரு வந்து உங்களுக்கு சில சுப விரயங்கள், அதிர்ஷ்டமான செலவுகள். நீங்க என்ன செலவு பண்ணாலும் ஒண்ணு அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஆகும், அல்லது உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் தரக்கூடிய செல செலவாக தான் அது இருக்கும். பயப்படக்கூடிய செலவுகள் இல்லை. பெரிய ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. உங்களுடைய பதினோராம் வீட்டில் பதினோராம் வீட்டுக்கு உரிய சுக்கிரன் உங்களுடைய இரண்டாம் வீட்டில் இருப்பதனால உங்களுடைய வாக்கு மென்மை, அழகு எல்லாம், அதாவது வா வார்த்தைகள்ல மென்மையும் அழகும் வரும். அதனால வந்து லாபங்களும் நன்மையும் வரும். நீங்க மேடை பேச்சாளர்னா பெரும் புகழ் ஈட்டி தரும். ஆனா அதே இரண்டாம் வீட்டில் ஒரு கேது உட்கார்ந்திருக்கார். அதனால யாருக்கும் சாபம் விட்டுறாதீங்க. உங்க வார்த்தைகள் பலிக்கும். அதோடைய அதோடைய பலன் திரும்ப உங்களுக்கே வரக்கூடாது இல்லையா? அதனால யார்கிட்டயும் கடுமையா பேசாதீங்க. எடுத்த எடுப்புல எகிரிடாதீங்க. அப்புறம் நீங்களே வருத்தப்படுவீங்க. ஆரோக்கியத்தை கட்டாயம் கவனமா பார்த்துக்கணும். வண்டி ஓட்டும் போது ஜாகிரதையா இருக்கணும். எட்டாம் வீட்டுல ஒரு தற்காலிகமா சனி பகவான் வந்து உட்கார்ந்திருக்கார் இல்லையா? அதனால அந்த வீட்டுல ராகுவும் இருக்கிறதுனால சருமம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராதபடி கொஞ்சம் ப்ரிகாஷியஸா இருந்துருங்க. ஒரு மாய்ஸ்சரைசர், ஒரு என்ன பண்ணுவீங்களோ உங்களுடைய சருமம் ஈரப்பதத்தோடு இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க. மூன்றாம் வீட்டில் இருக்கும் புத ஆதித்ய யோகம் வந்து உங்களுடைய சகோதரர்களுக்கு பெரும் நன்மைகளை தரவிருக்கிறது. உங்க சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு, பெரிய நிலைக்கு போக போறாங்க. நான்காம் வீட்டில் இருக்கும் செவ்வாய் வந்து உங்களுடைய தாயாரோட நீங்க சண்டை போடக்கூடாதுன்னு ஞாபகப்படுத்துறாரு. வேற ஒன்றும் இல்லை. திடீர் வாகன பிராப்தி இருக்கும். நீங்க சும்மா நீங்க சைக்கிள்ல ஆஃபீஸ் போகலான்னு கிளம்பினா கூட உங்க ஃப்ரெண்டு கார் எடுத்துட்டு வந்து வா நம்ம ஆஃபீஸ்க்கு கார்ல போகலாம் அப்படின்னு கூப்பிடுற மாதிரியான ஒரு வாகன பிராப்தி அமையும். அதனால நீங்க வந்து இந்த வாரம் கண்டிப்பா வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னாக்கா சிவன். ஓம் நம சிவாய சொல்லுங்க. சிவனுக்கு அஷ்டோத்திரம், அது மாதிரி லிங்காஷ்டகம் மாதிரியான விஷயங்களை செய்யலாம். எதுவும் இல்லைன்னா ஜஸ்ட் ஓம் நம சிவாய சிவன் கோவில்ல அபிஷேகம் செய்யலாம். அண்ட் உங்களுடைய அதிர்ஷ்டமான தினம் வந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தி கட்டாயமா வரும், வரவிருக்கிறது. அதனால கடகராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். சிம்ம ராசி எப்பவும் போல உங்களுடைய ஆளுமை ரொம்ப நல்ல முறையில தான் இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் வேற புதனோட இணைந்துட்டதுனால நீங்க வந்து புத்திசாலித்தனமான சில டெசிஷன்ஸ் எடுத்து அதன் மூலமா சில நிறைய நன்மைகளை அடைய போறீங்க. உங்களுடைய வார்த்தைகள் வந்து அவ்வளோ அற்புதமா, உங்களுடைய அதாவது வந்து வெரி இன்டெலிஜென்ட் வே ஆஃப் டாக்கிங்னு வாங்களே, ஒரு அழகான ஒரு அலுவலகத்திலேயோ வீட்டிலேயோ ஒரு நல்ல முறையில பேசி வெற்றி அடைந்து அதன் மூலமா சில நல்ல விஷயங்களெல்லாம் நீங்க பார்க்க போறீங்க. உங்களுடைய மூன்றாம் வீட்டில் இருக்கும் செவ்வாய் வந்து சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல பாண்டேஜ் கிரியேட் பண்ணி தரும். சகோதரர்களால உங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் ஆல்ரெடி சின்ன ரிஃப்ட் இருந்திருக்கும், ஒரு சண்டை சச்சரவு, நீங்களே கொஞ்சம் போய் போ அந்தாண்ட அது மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சகோதர பாசத்துல அவர் வந்து உங்களுக்கு சில ஏதோ ஒரு உங்களை நெகிழ்ச்சி அடைய செய்து I love you சகோதரா, I love you சகோதரி அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு நிலைமை கிரியேட் ஆகி உங்களை சந்தோஷத்துக்கு உள்ளாக்கும். உங்க ஏழாம் வீட்டில் இருக்கும் சனி பகவான் நிதானமான நன்மைகளை தான் தருவார். ஆனா நிச்சயமா முன்னேற்றம் உண்டு. அதுவும் குறிப்பா உங்க ஸ்பௌஸ்க்கு, நீங்க உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு கொஞ்சம் நிதானமான நன்மைகள் ஏற்பட்டாலும் நிச்சயமான நன்மையா அது இருக்கும். அதனால சிம்ம ராசி நீங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வம் வந்து ராமர். ராமருக்கு அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் செய்யலாம், ராமாயணம் படிக்கலாம், சுந்தரகாண்டம் படிக்கலாம். ப்ளஸ் வந்து ஸ்ரீ ராம ராம ராமேதி அந்த ஸ்லோகம் சொல்லலாம், அல்லது ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினம் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தி யாரிடமிருந்தோ வரவிருக்கிறது. குறிப்பா தந்தை வழி உறவினரிடமிருந்து ஏதோ ஒரு நல்ல செய்தி, அல்லது தந்தை வழியில வர வேண்டிய சொத்துக்கள் ஏதாவது வரலாம். ஸோ இந்த வாரம் சிம்ம ராசிக்கு மிக இனிய வாரம். கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ரொம்ப காலமா இருந்து வந்த கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் நிவர்த்தி கிடைத்தாச்சு. இந்த வாரம் கொஞ்சம் அதிர்ஷ்டமான வாரம்னே சொல்லுவேன். உங்களுடைய பத்தாம் வீட்டில் சனி இருக்கார். பொதுவா பத்தாம் வீட்டில் சனி பதவியை குலைப்பார்னு சில சேயிங்லாம் இருக்கு. அது அப்படி இல்லை, பதவியை மாற்றுவார். யார் கண்டது ப்ரமோஷனே கிடைக்கலாம். பத்தாம் வீட்டில் இருக்கிற குரு என்ன கொடுப்பார்னா, உங்களுடைய அலுவலகத்துல ஒரு குரு உங்களுக்கு கிடைப்பார். அதாவது ஒரு வழிகாட்டி, இப்படி செய், இப்படி செய்யாதே, இது நல்லது, இது கெட்டது, இதெல்லாம் உனக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு உங்களுக்கு கிடைத்து அவர் உங்களுக்கு பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தருவார். ரகசியமா ஹிண்ட் கொடுத்துருவார், இதை இப்படி செய்யாத, இப்படி செய்ய அப்படின்னு. அது என்ன ஆகும், உங்களுடைய பிற்கால லாங் டேர்ம் நன்மைகளுக்கு வழி வகுக்கும். உங்களுடைய ராசியின் மேல் இருந்த கேது நகர்ந்து போயிட்டதுனால உங்களுடைய உங்களுக்கே தெரியும், இன்னும் கொஞ்சம் முரட்டுத்தனம் குறைஞ்சு, முரட்டுத்தனம் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் ஒரு டாமினேஷன் மென்டாலிட்டி இருந்திருக்கும், ஒரு சின்ன கோபங்கள் நாலு பேர் மேல இருந்திருக்கும், அதெல்லாம் குறைந்து இப்போ கொஞ்சம் மென்மையும் ஒரு கருணையும் இரக்கமும் டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். அம்மாவால் உங்களுக்கு ஏதோ பெரிய நன்மை கிடைக்க போறது, அவங்க ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க அவங்களுக்கு, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறதுக்கான ஏதோ ஒரு வழிமுறைக்கு அவங்களுடைய உதவி கிடைச்சே தீரும். வாகனம் கண்டிப்பா வாங்க போறீங்க, சூப்பரான வாகனம் வாங்க போறீங்க. அது அதுல அல்லது ஆல்ரெடி இருக்கிற வாகனத்துல பழுதெல்லாம் நீக்கி நல்ல புதுசு போல செய்திருவீங்க. இந்த வாரம் உங்களுக்கு வந்து நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து ஸ்ரீமன் நாராயணன். நீங்க வந்து விஷ்ணு விஷ்ணு கோவில்ல அர்ச்சனைகள் செய்யலாம், துளசி மாலை சாத்தலாம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு நோட்புக், பென்சில், பேனா மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம். நீங்க வந்து புதன்கிழமைகள்ல கோவில்களுக்கு போயிட்டு வரலாம். அதிர்ஷ்டமான தினமுமே இந்த வாரம் வந்து புதன் தான். புதன்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தி வரப்போறதுங்க. ரொம்ப மகிழ்ச்சி அடையக்கூடிய செய்தி ஒரு இமெயில்லையோ மெசேஜ்லேயோ நேரடியாகவோ வரும். அதனால கன்னி ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமையவிருக்கிறது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த வாரம் மிகப்பெரிய ஒரு நன்மை என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய சுய முயற்சினால வாழ்க்கையில சில முன்னேற்றங்களை அடைய போகிறீர்கள். அதனால வந்து உங்களுக்கு அலுவலக ரீதியாக லாபங்களும் நன்மைகளும் இருக்கும். வெளிநாட்டு வெளிநாடு சம்பந்தப்பட்ட நன்மைகள் பல நீங்க எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டில் பணிபுரி உங்களுடைய ஃப்ரெண்ட் வெளிநாட்டில் பணிபுரியும் உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ உங்களுக்கு பெரிய நன்மைகளை ஏற்படுத்தலாம். அல்லது உங்களுக்கே ஃபாரின்ல ஒரு ஜாப் கிடைக்கலாம். பன்னிரெண்டாம் வீட்டில் புதனும் சூரியனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய பண்ணுவீங்க. செலவு நிறைய ஆகும், ஆனால் அது வேஸ்ட் ஆகாது. ஏதோ ஒரு வகையில் இன் உதாரண உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்கலாம். ஒரு ஏதோ ஒன்று திரும்பவும் ரீசேலபிளான விஷயமா ஒன்று வாங்க போறீங்க. அது பின்னாடி பல வகையில மதிப்பு உயரும் விஷயமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மூன்றாம் வீட்டுக்கு உரிய குரு வந்து தன் வீட்டை தானே பார்க்கிறார். நல்ல விதமான சில செயல்களை செய்வீங்க. ரொம்ப காலமா தைரியம் வராம இருந்திருப்பீங்க. சில நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு கூட இதை செய்யலாமா, என்ன ஆகும், இப்படி இன்வெஸ்ட் பண்ணலாமா, வேணுமா வேண்டாமான்னு சில யோசனையில இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த விஷயங்களை தைரியமா செய்து அதன் மூலம் நற்பலன்களை அடைய போறீங்க. உங்களுடைய சகோதரர்களுக்கு அல்லது சகோதரிகளுக்கு பெரிய நன்மைகள் விளையும். கல்யாணம் நிச்சயமாகலாம், வேலை கிடைக்கலாம், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எது வேணாலும் கிடைக்கும். ஐந்தாம் வீட்டுல தற்காலிகமா வந்திருக்கிற சனி பகவான் உங்களுடைய குழந்தைகளோட முன்னேற்றத்துல சிறு சின்னஞ்சிறு தடைகள் தாமதங்கள் ஏற்படுத்தலாம். ஆனா ஒரு ஹர்டில் ரேஸ் தாண்டுற மாதிரி அந்த குழந்தைகளை அதை அனாயாசமா தாண்டி போயிடுவாங்க. ஏன்னா சனி ஆட்சியில இருக்கார், அதனால பெரிய தீமைகள்லாம் செய்ய மாட்டார். ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயம் உங்க ராசிக்கு என்னன்னா, ஒன்பதாம் வீடாகிய அதிர்ஷ்டஸ்தானமாகிய சௌபாகியஸ்தானத்துல குரு உட்கார்ந்துருக்காருங்க. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்வாங்க. அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ரொம்ப பெரிய விஷயம். ஏற்கனவே ராசிநாதன் ஆட்சியில இருக்கார். ஸோ தொட்டதெல்லாம் துலங்கும், எடுத்ததெல்லாம் சக்சஸ், நினைச்சதெல்லாம் நடக்கும். ஆனாலும் எல்லாத்துலயும் ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால எல்லாத்துலயும் ஒரு தடை தாமதம் இருந்தே தீரும். எல்லாத்தையும் தூக்கி அடிச்சு மேல மேல போயிட்டே இருப்பீங்க நீங்க. இந்த பிரபலமான உங்களுக்கு சுருன்னு ஒரு கோபம் வரும். அதாவது எப்பவுமெல்லாம் வராது. நீங்க வந்து மிக இனியமா இனிய குணமுடையவர். ராசிநாதன் சுக்கிரன்ல, அவர் இப்ப லாபஸ்தானத்துல வேற இருக்காரு. அந்த இனிமை குணம் வந்து இன்னும் கூட அதிகரிக்கும்.
வாக்கிலும் செயலிலும் மென்மையும் இனிமையும் உள்ளவர் தான் நீங்க. ஆனாலும் ராசி மேல ஒரு செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் அப்படிங்கிறது உக்கிரம் தரும் அமைப்பு அப்படின்னு ஒரு இது உண்டு. அதனால எது நடந்தாலும் காம் டவுன் your self. அஞ்சு நிமிஷம் வாயை மூடிட்டு இருந்துருங்க. யார் என்ன பேசட்டும் செய்யட்டும், ஒரு மெயில் வரட்டும், உங்களை டென்ஷன் பண்ணட்டும், ஒரு மெசேஜ் வரட்டும், உங்களை ஆத்திரப்படுத்தட்டும், wait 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 calm down அப்படின்னு இறக்கிக்குங்க. அதுக்கப்புறம் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணலாம், எப்படி ரியாக்ட் பண்ணால் அந்த நட்போ ஒரு உறவோ கெடாமல் இருக்கும், அலுவலகத்தில் என்னுடைய இடத்த தக்க வச்சுக்க முடியும், நம்ம பாட்டுக்கு பேப்பர் போட்டு வந்துடலாம் ஒரு நிமிஷத்தில், பண்ணாதீங்க சரியா? அலுவலகத்தில் அப்படி ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஆனால் பாருங்க உங்களோட அமைப்பு எவ்வளோ நல்லா இருக்கு. எந்த கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அது லாபமாகவும் நன்மையாகவும் தான் முடியும். இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணு. இந்த இந்த தெய்வங்கள், அதாவது விஷ்ணு, அதாவது பெருமாள் தாயார் இருக்கிற கோயில்களுக்கு போய் புதன்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இல்லாட்டி ஒன்றும் வேண்டாம், ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகனோ ஓம் நமோ நாராயணாயனோ தொடர்ந்து சொல்லுங்க. உங்களுக்கு லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகசநாமெல்லாம் சொல்ல தெரியும்னா ஃபென்டாஸ்டிக். உங்களுக்கு அக்சசிபிலிட்டி இருந்தால் மகாலட்சுமி டெம்பிள், ஒருவேளை நீங்கள் வந்து பாம்பேல இருந்தேன்னா அங்கே வந்து லக்ஷ்மி டெம்பிள் போகலாம். சென்னையில் இருந்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி டெம்பிள் போகலாம். அப்புறம் கனகதுர்கா கோயிலுக்கு போகலாம். ஏகப்பட்ட கோவில்கள் இருக்குது. ஆந்திராவாக இருந்தால் கனகதுர்கா. இது போல் நீங்கள் எங்கெங்கே இருக்கீங்களோ அதுக்குரிய தெய்வங்களை வணங்கினீங்கனாக்கா இந்த வாரம் மிக இனிய வாரம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி வரவிருக்கிறது. அதனால துலாம் ராசிக்கு இந்த வாரம் மிக அற்புதமான வாரமாக அமையவிருக்கிறது. விருச்சிகம். விருச்சிகத்துல ஒரு வார ஆரம்பத்தில் சில ஸ்மால் டென்ஷன்ஸ் இருந்திருக்கலாம். ஏன்னாக்கா விருச்சிகத்து மேலேயே சந்திரன் வந்து கொஞ்சம் வீக்காக உட்கார்றார். ஆனால் வார ஆரம்பத்திலே அவர் நகர்ந்துடுறார். நகர்ந்த உடனே அப்பாடான்னு ஒரு ரிலீஃப் வரும். இதில் வந்து இன்னொரு அழகான ராஜயோகம் கிரியேட் ஆகுதுங்க. இந்த வாரம் எல்லாருக்குமே அது நல்லது செய்யும். சந்திரன் குருவையும் குரு சந்திரனையும் பார்த்து ஒரு குரு சந்திர யோகம் என்கிற கஜகேசரி யோகம் ஒன்று கிரியேட் ஆகுது. இதனால உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தேடித்தரும். அலுவலகத்துல உங்க வாக்குனால பெரிய நன்மைகளையும் உயர்வையும் அடைய போறீங்க. அதோட வந்து பதினோராம் வீடு அற்புதமா இருக்குங்க. புதனும் சூரியனும் பதினொன்னில் யாருக்கு வாய்க்கும் இது பெரிய நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அரசாங்கத்து மூலமா சில அவார்டு, ரிவார்டு, நன்மைகள் எது வேணாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. திடீர் செலவுகள் வரலாம். சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வரலாம். ஏன்னா விரயஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாலாம் ஆகாது. அதுலேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியில வந்துடலாம். அதனால உங்களுடைய ராசிக்கு இந்த வாரம் நீங்க கண்டிப்பா வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சனீஸ்வரன், சனி பகவான், ஆஞ்சநேயர், அனுமான் சாலிசா சொல்லலாம். ஏழைகளுக்கு உணவளிக்கலாம், ஏழைகளுக்கு உடை தரலாம், கொடை செருப்பு போன்றவை தரலாம். தந்தா நல்ல சனி பிரீத்தி.
தாயாரோட பிணக்கு வராம பார்த்துக்கணும். இந்த வாரம் உங்களுக்கு மிக அதிர்ஷ்டமான தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை. உங்களுக்கு பதினொன்னுல சூரியன் இருக்கறனால ஞாயிற்றுக்கிழமை பெரிய நன்மையான விஷயங்கள்லாம் நடக்க போறது. மனதுக்கு இதமான சமாச்சாரங்கள் நடக்கும், குட் நியூஸ் வரலாம். அதனால விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமையவிருக்கிறது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பல வகைகள்ல இந்த வாரம் சூப்பரா இருக்கு. ராசிநாதன் குரு ஏழாம் வீட்டில் உட்கார்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். உங்க ராசியில உள்ள சந்திரனை ஒரு ரெண்டு நாள் பார்க்கவிருக்கிறார். இது வந்து சந்திரனும் குருவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கச்சே இது ஒரு விதமான ரா ராஜ யோகத்தை கிரியேட் பண்ணும். கஜ கேசரி யோகம். கஜன யானை, கேசரினா சிங்கம். யானையும் சிங்கமும் ரெண்டு பக்கம் பாதுகாக்கிற மாதிரி இந்த வாரம் உங்களை சந்திரனும் குருவும் பாதுகாக்கவிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் இல்லையா? பத்தாம் வீட்டுல சூரியனும் புதனும் பிரமாதமா இருக்கிறதுனால திடீர்னு உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. திடீர்னு தான் கிடைக்கும் அது. ஏன்னா பதினோராம் வீட்டில் இருக்கும் செவ்வாய் திடீர் லாபம் கொடுக்கவிருக்கிறார். அதனால உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத, நீங்க என்னைக்கோ அப்ளை பண்ண ஒரு இடத்துல இருந்து உங்களை டக்குன்னு கூப்பிட்டு ஒரு நான் ஆறு ரவுண்ட் இன்டர்வியூ வச்சு உடனே உங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்கு. ஒருவேளை பேங்க் செக்டார், கவர்மெண்ட்டு அது மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு ரொம்ப நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு நன்மையான விஷயம் என்னன்னா, புதன் அந்த வீட்டுல இருக்கிறதுனால நீங்கள் கற்ற கல்விக்கு ஏற்ற வேலையாவே அமையும் அது. அதோட ஏழாம் வீட்டில் இருக்கும் குரு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் வாய்ப்பு ஏற்படுத்தி விடுவார். அட்லீஸ்ட் செட்டில் ஆகும் கல்யாணம். திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள பெரிய, அதாவது உங்க ஸ்பௌஸுக்கு ஒரு நன்மை நட நடக்கும். அதாவது மனைவிக்கோ கணவருக்கோ ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஏதோ ஒரு விஷயம் நிச்சயமா கிடைச்சு ஒரு மகிழ்ச்சியில ஆழ்த்தும். அதனால உங்களுடைய தனுசு ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமையவிருக்கிறது. இந்த தனுசுக்கு வந்து குரு பகவானுடைய வியாழக்கிழமை உங்களுக்கு நல்லது நடக்கவிருக்கிறது. நல்ல செய்தி வரும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து அஃப்கோர்ஸ் குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா எல்லாரையுமே வணங்கலாம். ஆனாலும் வந்து ஒன்பதாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால விநாயகரை ஸ்பெஷலா வணங்குங்க. இப்படி செய்துட்டீங்கன்னாக்கா தனுசு ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமையவிருக்கிறது. Good luck. மகர ராசி. உங்களுடைய ராசிநாதன் தன் வீட்டிலே இருக்கிறதுனால ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ் ஒன்று கிரியேட் ஆகும். ஆனால் வார்த்தைகள்ல கொஞ்சம் கடுமையோ இல்லை டாமினேஷனோ இல்லாமல் மட்டும் பார்த்துட்டுருங்க போகிறோம். உங்களுடைய எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது சில சின்ன ஆரோக்கிய குறைபாடுகளை டெம்பரரியா சின்ன அளவில் கிரியேட் பண்ணலாம். ஆனால் அது ஒன்றும் பயங்கரமாக பயப்படுற அளவு இருக்காது. சருமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். பட் அதிர்ஷ்டஸ்தானமாகிய ஒன்பதாம் வீட்டில் புதனும் சூரியனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் கிரியேட் பண்றதுனால உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். கவர்மெண்ட் மூலமா நன்மைகள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், பிஸ்னஸ், நீங்க ஒரு ஒரு வேலை வியாபாரம் செய்யறவராக இருந்தால் பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப நல்ல முறையில ரொம்ப பிரமாதமா நடந்து உங்களுக்கு லாபமும் நன்மையும் கிரியேட் பண்ணும். உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்கு. பன்னெண்டாம் வீடே குருவின் வீடு. அந்த வீட்டுக்கு குரு பார்வை இருக்கு. அதனால வந்து சுப விரயங்கள் டெஃபினட்டா நல்ல நல்ல வீட்டில் யாருக்கான கல்யாணம் நிச்சயம் யாருக்குன்றது உங்களுக்கே கூட கல்யாணம் வரலாம். இதெல்லாம் பெரிய நன்மைகளை கிரியேட் பண்ணும். நீங்க இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து ஆஞ்சநேயர், அனுமான், அனுமான் சாலிசா சொல்லுங்க. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கவிருக்கின்றன. நல்ல செய்திகள் வரப்போகிறது. அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லலாம். அதனால மகர ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமையவிருக்கிறது. Good luck. கும்பராசி. கும்பராசிக்கு ஒரு சின்ன அளவுல உங்களுக்கு வந்து உங்களுடைய ஏழரை சனியோட எக்ஸ்டென்ஷன் இருந்தாலும் உங்களோட கான்ஃபிடன்ஸ்க்கு எல்லையே இல்லைங்க. நான் பண்ணிடுவேன், செய்திருவேன், மற்றவங்கெல்லாம் பயப்படுற விஷயத்தெல்லாம் நான் ஏற்க நல்லா செய்து முடிச்சிருவேன்னு ஒரு தைரியமா இறங்கி செய்து முடிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி ஆட்சியில உங்க ராசியின் மேலேயே இருக்காரு. அதனால எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. பயப்படுற அளவு அஹ், கொ- கொடூரமாலாம் இருக்க மாட்டீங்க. ஆஹ் இந்த ஆளு சாதிச்சிருவான் போல இருக்கே, இந்த அம்மா ஜமாச்சிருவாங்க போல இருக்கேன்ற பயம்தான், வேற ஒண்ணும் இல்லை. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் வீட்டில், அது புத்திரஸ்தானமும் கூட, அந்த வீட்டில் குரு பகவான் இருக்கிறது பெரிய நன்மைகளை செய்யும். உங்களுடைய புண்ணிய செயல்கள், நீங்க ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிட்டு இருந்த கோயில், எவ்வளோ நாளா தடைப்பட்டுட்டு இருந்த குலதெய்வம் கோயில் போன்ற விஷயங்கள்லாம் அனாயாசமா நடந்தேறிடும். உங்களுடைய பதினோராம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நிதானமான, ஏன்னா எப்பவுமே ராசி மேல சனி இருந்துட்டாலே நிதான போக்குல தான் நன்மைகள் வரும். ஆனா குரு தன் வீட்டை பார்க்கறதுனால, குரு பதினோராம் வீட்டை பார்க்கறதுனால நிச்சயமா நன்மைகளை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு லாபங்களும் நன்மைகளும் வரும். எனினும் எட்டாம் வீட்டில் சூரியனும் புதனும் இருக்கிறதுனால சின்னதா ஒரு தலைவலி அல்லது ஸ்பெக்ஸ் போட வேண்டிய நேரம் வரலாம். அஹ் நரம்பு சம்பந்தப்பட்ட எதானாலும் சின்ன ப்ராப்ளம் தான், கவலையப்படாதீங்க. பயங்கரமா எதுவும் இருந்துராது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு இருக்கார்ல, உங்க புண்ணியங்கள் உங்களை காப்பாற்றும். அதனால புண்ணிய செயல்கள் நிறையவே செய்யுங்க. இந்த வாரம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து அனுமார், ஆஞ்சநேயர், ஹனுமான் சாலிசா சொல்லுங்க. ஆஹ் உ- சனிக்கிழமைகள்ல ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு நல்ல செய்தி இந்த வாரம் அஹ், வியாழக்கிழமை நிச்சயமா உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக வியாழக்கிழமை அமையவிருக்கிறது. அதனால கும்பராசிக்கு இந்த வாரம் மிக அற்புதமான வாரமாக அமையப்போகிறது. Good luck. மீனராசி, உங்களுக்கு என்னதான் ஏழரை சனியா இருக்கட்டுமே, எவ்வளோ நல்ல விஷயங்கள் பாக்கி இருக்கு தெரியுமா? உங்களுடைய நாலாம் வீட்டில் இருக்கும் குரு உங்களுக்கு தாயார் அல்லது தாயார் வழி உறவினர்கள் அல்லது தாய் போன்றவர்கள் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தவிருக்கிறார். உங்க ராசிக்கு புதனின் பார்வை இருக்கு. உங்களை புத்திசாலித்தனமான செயல்கள் செய்ய வச்சு அது மூலமா வெற்றிகள் உங்களுக்கு வாங்கி தரப்போகுது. ப- உங்களுடைய பத்தாம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எல்லாம் கிடைக்கும். தொழில் கடகடன் விரிவடைந்து அதன் மூலமா பெரிய லாபங்கள், நன்மைகள் வரும். உங்களுக்கு மென்மை குணம் அதிகரிக்கும். எப்பவுமே நீங்க மென்மையானவர் தான். மீ மீனராசி குருவுடைய வீடு இல்லையா? பன்னிரெண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை வர்றதுனால நல்ல நல்ல செலவுகள் அடுத்தடுத்து வரும். சந்தோஷமா செய்வீங்க அந்த செலவெல்லாம். செலவு செய்யறது மூலமா ஒரு திருப்தி, மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமும் கிடைக்கும். உங்களுடைய ஏழாம் வீட்டில் புதன் இருக்கிறதுனால உங்களுடைய மனைவி அல்லது கணவர் ஒரு புத்திசாலித்தனமான செயல் மூலம் பெருமையும் புகழும் அடைவாங்க. அவங்களுக்கு அலுவலகத்துல பெரிய நன்மைகள்லாம் இருக்க போ கிடைக்க போறது. உங்களுடைய ஆறாம் வீட்டில் இருக்கும் கிரகங்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்களை தேடி தந்தாலும் ஆறாம் வீட்டில் கேது இருக்காருன்னு மறக்க வேண்டாம். அதனால இவர் நண்பர் இவர் பகைவர்ங்கிறத ஜாக்கிரதையா அனலைஸ் பண்ணி பழகுங்க. இப்படி செய்துட்டீங்கன்னாக்கா மீனராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு பார்க்க போனால் வியாழக்கிழமை நல்ல செய்திகள் வரும். ஈவன் சனிக்கிழமை கூட நல்ல செய்திகள் தான் வரப்போகுது. பன்னிரெண்டில் சனி இருக்காரு. அண்ட் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பா ஹனுமார் தான். ஹனுமான் சாலீசா, சனி பகவானை வணங்குங்க, ஏழைகளுக்கு உதவுங்க. இப்படி செய்தீங்கன்னா மீனராசிக்கு மிக இனிய வாரமாக அமையவிருக்கிறது. இப்ப நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்களை பார்த்தோம். இந்த வாரம் எவ்வளவு ராஜயோகம் பாருங்க. புத ஆதித்ய யோகம், சந்திரனும் குருவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கறதுனால குரு சந்திர யோகம் என்கிற கஜகேசரி யோகம், சனி ஆட்சியில் புதன் உச்சமாக, செவ்வாய் தன் வீட்டை பார்க்கிறார், குரு தன் வீட்டை பார்க்கிறார், குருவும் சந்திரனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கிறார். இவ்வளோ நன்மைகள் இருக்கிறதுனால நம்ம அனைவருக்குமே இது மிக அதிர்ஷ்டமான வாரமாக தான் அமையும். நம் குலதெய்வத்தையும் பித்திருக்களையும் வணங்கினா நமக்கெல்லாம் சூப்பரான வாரங்க. நன்றி, வாழ்க, குட் லக்.